அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் நவம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது, உடல் அண்ட் புத்தி சரியில்லை என்றாலும் பிறர் அண்ட் சூழல் லாபம் தரும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். உடல் அண்ட் புத்தி சரியில்லை என்றாலும் பிறர் அண்ட் சூழல் லாபம் தரும். இப்போ இந்த அறிவுறுத்தல்லேருந்து புரிஞ்சுக்கலாம், உடம்பும் மனசும் சரியில்லாத மாதிரி இருக்கும். என்ன பண்ண போகிறோன்னு தெரில, ஒரு மாதிரி பொதுவிலேயே நீங்கள் காலப்புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசிங்கிறதால எதிர்பாராதவைகளை சந்திக்கிற மாதிரி அடிக்கடி மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்வது போல் உங்கள் இது இருக்கும். அதனாலேயே ஒரு மாதிரி சிக்கலாகும். இப்போ உடல் புத்தி சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கங்க. ஆனால் பிறர் சூழல் லாபம் தரும்ட்ட. அப்போ மற்றவங்கள, உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, க்ளோஸாக உள்ளவங்க, பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், உங்களுடைய நலம் விரும்பியாக இருக்கட்டும், அவங்க அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து கேட்டுட்டு சூழ்நிலைக்கு ஏற்றபடி கொஞ்சம் சாஃப்டாக பாசிட்டிவாக பிஹேவ் பண்ணுறப்ப லாபம் வந்துடும். ஏன்னா லாபம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது, அதற்கேற்றபடி தான் மற்றவங்க சூழல் அமையுது. அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அதிபதி செவ்வாய், ஒன்று ஆறு குடையவன், அவன் நீச்சமாகிறது. அதனால தான் வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. லக்னாதிபதி நீச்சங்கிறப்ப அந்த கெப்பாசிட்டி இல்லாத மாதிரி, நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம நம்ம எதுக்கு லாயக்கு, எதை செஞ்சால் பெரிய ஆள் ஆகலாம், நம்ம என்ன அந்த அளவுக்கு என்னன்னே தெரியலையே, நம்ம உண்மையிலேயே வீக்கான ஆள் தானே, ஆள் ஆள் போல் அப்படிலாம் ஒரு ஃபீல் வரும். ஏன்னா அந்த செவ்வாய் நீச்சமாகிறதால, அவனே ஆறாம் இடத்ததிபதியாக போய் நீச்சம் ஆகிறதால பெரிய அளவுக்கு அந்த வியாதியாக வராது, தேவையில்லாத மன பிராந்தியாக இருக்கும். அப்படியே யோசிச்சுட்டு இருப்பீங்க, குழம்பிகிட்டு இருப்பீங்க, என்ன செய்ய போகிறோன்னு தெரியாமல். நான் ஏற்கனவே பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், தனுசுக்கும் பொருந்தும் விருச்சிகத்துக்கும் பொருந்தும். களத்தில் இறங்கி வேலை செய்யணும்.
இல்லாட்டி விருச்சிகம் என்ன பண்ணோம்னா அறிவார்த்தமாக பேசிக்கிட்டே லைஃப்பை கெடுத்துக்கிட்டு இருக்கோம். அண்டு தனுசு பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு பெரிய ஆலோசனை மற்றவங்களுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை இவரே இப்படி இப்படி பண்ண போகிறேன்லாம் பயங்கர திட்டமிடுதல் போடுவார். ஆனால் எதையும் செய்ய மாட்டார். அதனால தான் ரெண்டு பேருக்குமே இந்த அறிவாளிகள், அதுக்காக தான் அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள்னு சொல்லுவேன். ஸோ லக்னாதிபதி நீச்சமாகிறார், இருந்தாலும் அவர் ஒன்பதாம் இடத்துல நீச்சமாகிறதால பெரிய அளவுக்கு வியாதியால் கஷ்டப்படுறது, பகை விரோதத்தால் கஷ்டப்படுறது, இந்த மாதிரி இது இருக்காது, கவலைப்பட வேண்டாம். ஆனால் ஆறாம் இடத்ததிபதி நீச்சமாகிறப்ப செயல்பாட்டில் பிரச்சனை வரும், அட்மினிஸ்ட்ரேஷனில் பிரச்சனை வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன முடியுமோ அதை செஞ்சிடணும். சும்மா அப்படியே வந்துட்டு வேறு மாதிரி வேறு சிந்தனையில் விட்டுறக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு சந்திரன் அந்த இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாம் இடத்துல போய் மறைகிறார். ஒன்பதாம் இடத்ததிபதி எட்டில் இருக்கார், லக்னாதிபதி ஒன்பதில் இருக்கார். அதனால் நீங்கள் மற்றவங்களோட இணைந்து என்ன ஏதுன்னு பங்குதாரர்களோட இணைந்து வேலை செஞ்சாதான் நல்லது. இல்லாட்டி பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு வித்ட்ரா பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, ஒன்றும் செய்ய மாட்டீங்க. ஏன்னா அந்த புத்திக்குரிய கோள், அதாவது மனசுக்காரகன் அப்படிம்பாங்க. அந்த சந்திரன் எட்டில் மறையிறது, அவனே ஒன்பதாம் இடத்ததிபதியாக போகிறதால மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி பூர்வ பாக்கியம் இருக்காது, கெட்டு போகிறோம். கெட்டு போகிறப்ப என்ன ஆகும்? நல்ல வாய்ப்புகள், நல்ல சூழல். ஏன்னா நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு பிறர் சூழல் வழியாக லாபம் வரும்ட்டேன். அந்த பிறர் சூழல் வழியாக வரக்கூடிய லாபத்தை உங்களுடைய செயல்பாடு முயற்சி இல்லாமல் கெடுத்துக்குவீங்க. அதில் கவனமாக இருக்கணும். அதனால் இந்த அறிவுறுத்தலை கவனிச்சிக்கணும். அண்டு குரு உங்களுக்கு மிகவும் யோகாதிபதி, இரண்டு ஐந்து குடையவன் ஏழில் இருக்கிறது சூப்பர். பெரிய அளவுக்கு மனதிற்கு பிடித்த விஷயங்கள்லாம் நடக்கும், ஒரு பெருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு ஆளுன்னு உங்களுக்கு ஒரு ஃபீலை கொடுக்கும். அதற்கேற்றபடி ஒரு சூழல் வரும். லக்னாதிபதி நீச்சமாகிறதால அந்த சூழலும் இருக்கும். ஐந்தாம் இடத்ததிபதி ஏழில் இருக்கிறதால இதுவும் பாசிட்டிவாக வரும். ஆனால் அவன் வக்ரம் பெறப்ப ப்ரிடாமினண்ட்டாக என்ன வருது? வீக் ஆகிடுவீங்க. இது நம்ம ஒர்க் அவுட் ஆகுமா, இதை மெட்டலைஸ் ஆகுமா, நம்மளால் ஜெயிக்க முடியுமா? ஏன்னா இது வந்து செவ்வாய் மோடு முட்டியான கோள்னாலும் இது பெண் செவ்வாய்ங்கிறதால பயப்படுவீங்க. ரொம்ப சேஃப்டி பிளேன்னு, அதுக்கு தான் தேல் சிம்பலை கொடுத்துருப்பாங்க. தேல்னாக்க இந்த இடுக்கு சந்து பொந்தில் ஒளிஞ்சிருக்கும்.
ஏன்னா அதுக்கு பயம் இருக்கும், தற்காப்புக்காக சீரும். அப்புறம் அது யார்கிட்ட, அது கூட க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட, தெரிஞ்ச ஆள்கிட்ட வேணால் சீரும். அதை மாதிரி இருப்பீங்க. அதை பார்த்துக்கங்க. ஏன்னா கூட இருக்கிறவங்க பிறர் சூழல் வழியாக லாபம் கிடைக்கிறத கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும் உங்கள் புத்தியால். அதனால தான் லைட்டாக அதை விருச்சிகத்துக்கெல்லாம் திட்டுற மாதிரி பைத்தியம் மாதிரி பாய்வங்க, சொல்கிறதே கேட்க மாட்டாங்க. இவங்களுக்குன்னு ஒரு தனி ரூல்ஸ் வச்சிட்ருப்பாங்க. நல்ல விஷயத்தை இழந்து புட்டு திரும்ப அப்புறம் இது பண்ணுவாங்க. திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் வேலையை விடுவாங்க. திடீர்னு இந்த காரியத்தை செய்கிறம்பாங்க, செய்ய மாட்டாங்க. அது வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறீங்க. நீங்களே அப்படி தான் பண்ணுவீங்க. இன்றைக்கி ஒன்று சொல்லுவீங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவீங்க. அப்போ மற்றவங்க பைத்தியம்னு திட்டுற மாதிரி வரும். ஃபீல் பண்ணிக்கங்க. ஏன்னா பிறர் சூழல் வழியாக லாபம் வருது. உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லைன்னு விட்டுறாதீங்க. அந்த லாபத்தை கெடுத்து கொள்ளக்கூடாது. ஏன்னா யோகத்தை கொடுக்கக்கூடியவன் ஏழில் இருக்கான். அவன் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரிய எதிர்பார்ப்பு வைத்துக்கொள்ளாமல் நம்ம செய்கிறத செஞ்சிருவோம், முடிக்கிறத முடிச்சிருவோம், என்ன பண்ண முடியுமோ பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு ஒரு தன்மையில் நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப தான் சூப்பராக இருக்கும். இல்லாட்டி தேவையில்லாத நல்ல லாபம் வர்றதை கெடுத்துக்கிற மாதிரி தத்தியாக சும்மா உட்கார்ற மாதிரிலாம் வந்துடும். கவனம் தேவை. சூரியன் உங்கள் லக்னத்துக்கு பத்து குடையவன், ஒன்பது குடையவன் வீக்காக இருக்கான். பத்து குடையவன் லக்னத்திலேயே இருக்கிறது சூப்பர். எட்டு பதினொன்று குடையவனோட சேர்ந்து இருக்கிறது நிபுணத்துவத்தை வெளிப்படுத்தும். நீங்கள் குத்து மதிப்பாக தான் சொல்லியிருப்பீங்க, பயந்துக்கிட்டே தான் சொல்லியிருப்பீங்க, இல்லை செஞ்சுருப்பீங்க. எதிர்பாராத லாபம் வரும், நன்மையாக இருக்கும். ஏன்னா புதன் எட்டு பதினொன்று குடையவனும் அங்கே இருக்கான். அண்டு உங்கள் லக்னம் ராசிக்கு பத்து குடைய சூரியனோட இணைந்து நிபுணத்துவ யோகம். லக்னத்திலேயே சூரியன் புதன் இணைந்திருப்பது நிபுணத்துவ யோகத்தை கொடுக்கும். நீங்கள் செயல்பாட்டில் இறங்கிக்கங்க, மற்றவங்க சூழலை பயன்படுத்திக்கங்க, அவங்கள வச்சு எப்படி நம்ம முன்னேறலான்னு அந்த அந்த திங்கிங்கை பாருங்கள். இப்படியே பயந்துக்கிட்டு சேஃப்டியாக சந்து பொந்தில் ஒளிஞ்சிக்கிட்டு எப்படி நம்மளை தப்பிச்சிக்கலாம், எப்படி நம்ம இருக்கிறத வச்சு எப்படி ஓட்டிக்கலாம், சமாளிச்சிக்கலாம் அப்படின்னு அப்படியே சுருங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா மற்றவங்களை ஏமாத்துறதா நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, ஏமாறுறது நீங்களாக இருக்கும். களத்தில் இறங்கி விளாடுங்க. பிறர் வந்து கேட்குறாங்க, உதவி சொல்கிறாங்க, இல்லை ஆலோ உதவி கொடுக்குறாங்க, இல்லை ஆலோசனை கொடுக்குறாங்க, பயன்படுத்திக்கங்க. நீங்கள் அதை நன்மை அடையிறதுக்காக. உங்கள் லக்னத்துக்கு ஏழு பன்னிரெண்டு கூடிய அந்த சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்ததிபதி இரண்டில் இருக்கிறப்ப பா எதிர்பாலினர் வகையிலையும் கவனம் தேவை. லைஃப் பார்ட்னர்ட்டையும் சிக்கல் பண்ணாதபடி பண்ணிக்கணும். இல்லாட்டி பெரிய அளவுக்கு விரயம் வரும். பேச்சிலையும் கவனத்தை வச்சுக்கணும். உளறி தவறி போய் மாற்றி பேசுறது, தவறி போய் சொல்லிட்டேங்கிற மாதிரி சிக்கல் வரும். அதனால் இழப்புக்கள், விரயம், கண்டங்கள் அப்படி வரும். உணர்ச்சி வசப்பட்டு அப்படி இப்படி பேசுறது இது பண்ணுறதும் கண்டங்களை ஏற்படுத்தும். ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட தான் பேசுவீங்க, அதனால் தப்பிச்சுக்குவீங்க. இதே வேறு ஆளுங்கள்கிட்ட அப்படி இப்படி பேசுனீங்கன்னாக்கா விளைவுகளை சந்திக்கணும். நீங்கள் டம்மி பீஸ் தான், வேஸ்ட்டு தான். ஏன்னா ஆண் செவ்வாய் தான் நல்ல பக்காவாக இருக்கும். இது பெண் செவ்வாயாக இருக்கிறதால பயந்துக்கிட்டு புழுங்கிக்கிட்டு லோ ப்ரெஷரை வர வச்சுக்கிட்டு இப்படி உட்காந்துருக்கும். உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு இந்த சுக்கிரன் கூடங்க மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் மூணாம் இடம் வர்றது சூப்பராக இருக்குங்க. அது வரைக்கும் கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஆனால் நீங்கள் வேலையை செய்யணும், முயற்சியை செய்யணும், மற்றவங்களோட இணைந்து செய்யணும். அலைச்சலை பற்றியோ விரயமாகிறது, லைட்டாக விரயமாகிறது பற்றியோ கவலைப்பட வேணாம். ஏன்னா பெரிய அளவுக்கு பிறர் சூழல் வழியாக லாபம் வரும்ன்ட்டு சமாளிச்சிக்க முடியும். ஸோ சுக்கிரன் மூணு பன்னெண்டு வரைக்கும் தான் ரெண்டுலேருந்து பேச்சில் கண்டங்களை பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் வழியாக நிம்மதி சந்தோஷம் போகிறது பெரிய அளவுக்கு பேச்சால் விரயத்தை கண்டங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும்ன்ட்டு. மூணு பன்னெண்டு இருபத்தி நாலுக்கு அப்புறம் மூணாம் இடம் போயிடுவார், அது ரொம்ப நல்லதுங்க. மூணு ஏ ஏழாம் இடத்து விதி மூணில் இருக்கிறப்பெல்லாம் ஒரு உத்வேகமாக வே மற்றவங்களோட இணைந்து பெரிய அளவுக்கு நீங்கள் வேலை செய்கிற மாதிரி அப்படி ஒரு திருப்தியை நிம்மதியை சந்தோஷத்தை அடைகிற மாதிரி கண்டிப்பாக அந்த சுக்கிரன் செய்வார் மூணு பன்னெண்டு இருபத்தி நாலுக்கு அப்புறம். அண்டு உங்களுக்கு மூணு நாலு கூடிய அந்த சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கார், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார், நேர்கதியில் பயணிச்சிட்ருக்கார். அப்போ உங்கள் வித்தை திறமையில் சற்று குழப்பங்கள் பிரச்சனைகள் தான் வரும். நம்மளால் முடியுமா, நம்மளுக்கு அந்த திறமை இருக்கா, நம்மளுக்கு அந்த ப அந்த அந்த கெப்பாசிட்டி இருக்காலாம் பயம் வரும். நம்ம அந்தளவுக்கு திறமைசாலி இல்லையெல்லாம் வீக்காக ஃபீல் ஆகும். ஆனால் அவனே மூணாம் இடத்ததிபதியாகவும் போய் மூணாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு குழப்பம் இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க. நீங்கள் அப்படி தான் காலப்புருஷ தத்துவப்படி எட்டுங்கிறதால் பயந்தாங்குழி தான், பயம் இருக்க தான் செய்யும். ஏன்னா எதிர்பாராத விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும். நீங்களும் உங்கள் புத்தியை வச்சு, ஏன்னா மனமற்ற ஆட்கள்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த மனதிற்குரிய கோள் உங்கள் லக்னம் ராசியில் தான் நீச்சமாகுது. ஏதாவது புத்தி தடுமாற்றத்தில் டபுக்கு டபுக்குன்னு ஏதாவது செஞ்சு கெடுத்துக்கிறது, நல்ல விஷயத்தை இது பண்ணிக்கிறது, த தடாலடி முடிவுகள் எடுத்து பின்னாடி வருந்துறது, இதெல்லாம் உங்கள் வாடிக்கை. இப்போ மூணாம் இடத்ததிபதி நாலில் ஆட்சியாக இருக்கிறப்ப வித்தை திறமையில் சற்று குழப்பம் பிரச்சனை இருந்தாலும் நான் செய்வேன், முயற்சி பண்ணுவேன், வரட்டும், என்ன போயிட போகுது, ஏற்கனவே கிரீடம் இருக்குது, இப்போ கிரீடம் கலண்டு போயிட போதான்ட்டு களத்தில் இறங்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்க சாரி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், புதிய மொழி பேசுபவர்கள், புதிய நண்பர்கள், அவங்க வழியெல்லாம் நல்ல அதிர்ஷ்டம், நல்ல நன்மைகள் வரும். அதை கொடுக்கறதுக்கு கேதுவும் இருக்கிறார், பதினோராம் இடத்துல இருக்கார். அது சூப்பர், அபரிமிதமாக லாபம் வரும். ஆனால் உங்கள் புத்தியில் அந்த ஐந்தில் ராகு இருக்கிறப்ப புதிய நபர்கள் வேறு பொதுவிலேயே வலியுவீங்க, பயப்படுவீங்க. புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், புதிய சூழலுங்கிறப்ப ரொம்ப வலிஞ்சிக்கிட்டு பயந்துட்டு இன்னபிளாக டிசேபிள் மாதிரி ஒரு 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 கெப்பாசிட்டி லெஸ் மாதிரிலாம் பிஹேவ் பண்ணக்கூடாது. ஏன்னா மூணாம் இடத்ததிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார்ல, பக்கவாக பிஹேவ் பண்ணும். ஏன்னா மூணாம் இடத்ததிபதி சனி பகவான் போல் மூணு நாளுக்குடைய அந்த சனி சனி பகவான் போல தான் அந்த ராகு வேலை பார்ப்பார். ஐந்தில் இருக்கக்கூடிய கோள் கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அண்டு ஐந்தாம் இடத்ததிபதியும் ஏழில் இருக்கிறது சூப்பர். சூழல் வழியாக, மற்றவங்க வழியாக, குடும்பத்தார் வழியாக, ஏன்னா அவன் இரண்டாம் இடத்ததிபதியாகவும் வரான். குழந்தைகள் வழியாக, உங்கள் புத்தி வழியாலாம் நல்ல நன்மைகள் வரும். வக்கரம் பெறதால எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம செய்கிறத செஞ்சிருவோம், கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படின்னு பண்ணுறப்ப ஆச்சரியமாக வரும். பெரிய அளவுக்கு அந்த லாபங்கள் அந்த கொடுக்கறதுக்கு சூழலும் அந்த உங்களுடைய முயற்சியும் காரணமாக அமையும். விட்டுறாதீங்க. உடம்பு சரிப்பில்லை, மனசு சரியில்லை, என்னால் அது முடியாது, வீக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கெடுத்துக்கிட்டீங்கன்னா பிறர் சூழல் வழியாக வரக்கூடிய லாபம் போயிடும். அதனால தான் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். அப்போ பயப்பட மாட்டீங்க. நம்மளாக செய்ய போகிறோம், நான் செய்கிறேங்கிறப்ப தான் ஈகோவில் பிரச்சனை வரும். எல்லாம் கடவுள் தான், கடவுள் தான் வாய்ப்பை கொடுக்குறார், கடவுள் தான் செய்ய வைக்கிறார் அப்படின்னு நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும், ஆச்சரியமாக வரும். அதனால தான் தலைப்புலையே உடம்பு சறுப்பில் மனசு சறுப்பில்னு விட்டுறாதீங்க, பிறர் சூழல் வழியாக பெரிய லாபம் வரும்னு சொல்லியிருக்கேன். ஸோ மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உள்ள சமநிலை வந்துடும், கலக்கல் விடுவீங்க. மற்ற அன்புள்ளங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்க, ஏதோ தீட்சை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை செய்ய தொடர்ச்சியாக in addition to that ten minutes ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. உடம்பை கவனிக்கிறது, மூச்சை கவனிக்கிறதுன்னு பண்ணுறப்ப பிறர் சூழல் வழியாக அபரிமிதமாக லாபம் வந்துடும். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.